ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் மொழியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம கவாத்து செஞ்சு விட்டுருக்கூடிய மல்லிகை செடிக்கு பூச்சிக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணுறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே டிசம்பர் 14 வந்து மல்லிகை செடி வந்து கவாத்து செஞ்சிருந்தோம். அந்த வீடியோ வந்து டிசம்பர் 15 வந்து பப்ளிஷ் ஆகியிருந்திருக்கும். அந்த வீடியோவில் வந்து நம்ம தெளிவாக சொல்லியிருந்திருப்போம், மல்லிகை செடியை எப்படி கவாத்து செய்யணும், எவ்வளோ உயரத்தில் கவாத்து செய்யணும், இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி தெளிவாக விவரிச்சிருந்திருப்போம். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள். அண்ட் இந்த வீடியோவில் வந்து நம்ம மல்லிகை செடிக்கு என்னென்ன மருந்துகள்லாம் கவாத்து செஞ்சு விட்டதுக்கு பிறகு ஸ்ப்ரே பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ட் நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற செடியை பார்த்தீங்கன்னா தெரியும், சிறிய சிறிய அரும்புகள் வந்து இப்போ தான் பச்சை நிறம் கொடுக்க ஆரம்பிச்சிருந்துருக்கு. அது எல்லாமே இன்னும் ஒரு 2 நாட்களில் தெளிவாகவே வெளியே வந்துடும். அண்ட் இது வந்து 4வது நாட்கள் கவாத்து செஞ்சதுக்கு பிறகுமே இன்னும் துளிர் வந்து தெளிவாக வெளியே வராதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மல்லிகை செடியில் பேன் தாக்குதல் வந்து ஏற்பட்டிருக்கு. அதாவது செம்மேன் தாக்குதல் தான். இது வந்து செம்மேன் தாக்குதல் ரொம்பவே தீவிரமடைஞ்ச நிலையில் இருக்கிறதுனால துளிர்கள் வெளியே வர்றதுக்கான நாட்கள் வந்து தாமதம் அடையுது. அதாவது இந்நேரத்துக்கு பச்சை அரும்புகள் வந்து தெளிவாகவே வெளியே வந்துருந்துருக்கணும். ஆனால் 4வது நாட்கள் தான் இப்போ லைட்டாக வரவே ஆரம்பிச்சிருந்துருக்கு. ஸோ இது வந்து இன்னும் தெளிவாக வர்றதுக்கு 2 நாட்கள்கிட்ட ஆயிரும். அண்ட் நெக்ஸ்ட் இந்த மல்லிகை செடிகளுக்கு என்னென்ன மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து Shenzi. இந்த Shenzi பூச்சிகளில் வந்து chlorantraniliprole 18.5% SC ஃபார்மேட்டில் இருக்குது. இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 0.4 ml அப்படிங்கிற விதத்தில் 16 லிட்டர் ஸ்ப்ரே டேங்க்கு நம்ம வந்து 6.4 ml எடுத்து வந்திருக்கோம். இதை பயன்படுத்த மூலயமா மல்லிகை செடியில் ஏற்படக்கூடிய இலைப்புழு தாக்குதலாக இருக்கட்டும், இல்லை கூண்டு புழு தாக்குதலாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். அண்ட் மொட்டை எடுக்கக்கூடிய தருணத்தில் மொட்டு புழுக்களையுமே கட்டுப்படுத்தலாம். அண்ட் நெக்ஸ்ட் இது கூட நம்ம emamectinbenzoate 5% SC ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய Robot பூச்சிகள் எடுத்து வந்திருக்கோம். இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 0.5 கிராம் அப்படிங்கிற விதத்தில் 16 லிட்டர் ஸ்ப்ரே டேங்க்கு 8 கிராம் எடுத்து வந்திருக்கோம். இதுவுமே கூண்டு புழு தாக்குதலுக்கும் இலைப்புழு தாக்குதலுக்கும் கேட்கக்கூடியது தான். அண்ட் நெக்ஸ்ட் நமக்கு பேன் தாக்குதல் அதிக அளவு இருக்கிறதுனால omite பயன்படுத்துகிறோம். இது செம்மேன் அழிக்கிறதுக்காக. இது வந்து கான்டாக்ட் மைட்டிசைடு. இதில் வந்து propargite 57% EC ஃபார்மேட்டில் இருக்குது. இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 ml அப்படிங்கிற விதத்தில் 16 லிட்டர் ஸ்ப்ரே டேங்க்கு நம்ம வந்து 32 ml எடுத்து வந்திருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட்டு ஒரு பயோஸ்டிமுலண்ட்டாக நம்ம வந்து உட்கர்ஸ் பிராண்டு வந்து ஹியூமினாஸ் 98 வந்து பயன்படுத்துகிறோம். அதாவது ஹியூமிக் ஆசிட் தான். இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் அப்படிங்கிற விதத்தில் நம்ம வந்து 16 கிராம் எடுத்து வந்திருக்கோம் 18 ஸ்ப்ரே டேங்க்கு. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம கலந்துருக்கக்கூடிய மருந்துகள்லாம் செடியில் நல்லா பரவுறதுக்கு மேக்ஸிட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதாவது ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் தான். இதில் ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 ml அப்படிங்கிற விதத்தில் நம்ம வந்து 16 ml எடுத்து வந்திருக்கோம். அண்ட் நம்ம சொல்லக்கூடிய மருந்துகளெல்லாம் நம்ம சொல்லக்கூடிய அளவில் பயன்படுத்தினாலே போதும். அண்ட் இன்னொன்று, நம்ம கலந்துருக்கக்கூடியதில் ஹியூமினாஸும் எமாடின் பென்சோயேட்டும் கிரானுல்ஸாக இருக்கக்கூடியது. ஸோ அந்த ரெண்டையும் நீங்கள் மருந்து கலக்கும்போது ஃபஸ்ட்டே கலந்துருங்க. அண்ட் அந்த ரெண்டு கலந்ததுலேருந்து சரியாக ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா முழுமையாகவே டிசால்வ் ஆயிரும். இன்னொன்று, இந்த ஹியூமினாஸ் வந்து கீழே படிந்திருக்கக்கூடும். அதனால் முடிஞ்ச அளவு 5 நிமிஷத்துக்கு பிறகு தண்ணீரை வந்து நல்லா ஸ்டிர் பண்ணி விட்டு கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம சொல்லக்கூடிய மருந்துகளெல்லாம் மல்லிகை செடிக்கு எந்த டைமில் ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது முடிஞ்ச அளவு காலையில் ஒரு 9 மணிக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணுங்கள். அண்ட் மதியம் ஒரு 4 மணிக்கு முன்னாடியே ஸ்ப்ரே பண்ணி முடிச்சிருங்க. எதனால் அப்படின்னா அதிக அளவு பனி பெய்கிறதுனால 4 மணிக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு வேளை ஸ்ப்ரே பண்ணுறது காஞ்சிச்சுனாலுமே ஓரிரு மணி நேரத்தில் செடி வந்து பனியால் நனையக்கூடும். அதே மாதிரி காலையில் ஒரு 9 மணிக்கு முன்னாடி ஸ்ப்ரே பண்ணும்போதுமே நனைஞ்சிருந்திருக்கக்கூடிய செடிகள் எல்லாமே முழுமையாக உலர்ந்துருக்காது.
ஸோ 9 மணி அப்படிங்கும்போது ஒரு 8 மணிலேருந்து 9 மணிக்கு உள்ளான நேரத்தில் ஓரளவு செடி வந்து உலர்ந்துடும். இது அதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா இலையில் இருக்கக்கூடிய தண்ணீர் கூட நம்ம ஸ்ப்ரே பண்ணக்கூடிய மருந்து கலக்கும்போது நம்ம கலந்துருக்கக்கூடிய மருந்தோட அளவு வந்து மாறுபடும். அதாவது அதிக அளவு தண்ணீரில் குறைந்த அளவு மருந்து கலந்தது போல் டோசேஜ் வந்து வேறுபட்டுரும். ஸோ அப்படி ஆச்சு அப்படின்னா அதுக்கான முழுமையான ரிசல்ட் வந்து கிடைக்காது. ஒரு மருந்தோட ரிசல்ட் வந்து கிடைக்கும், இன்னொரு மருந்தோட ரிசல்ட் வந்து கிடைக்காது. ஸோ முடிஞ்ச அளவு நம்ம சொல்லக்கூடிய டைமான 9 மணிக்கு மேலே 4 மணிக்குள்ளே ஸ்ப்ரே பண்ண முடியுங்க. அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட அக்ரிகோ சேனலோட சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மோட லிங்க்ஸ் எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் பண்ணிக்கிறோம். ஸோ அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. அண்ட் லாஸ்ட்டாக நம்மளோட செகண்டரி சேனலான அக்ரிகோ ஷார்ட் சேனலை வந்து இந்த வீடியோட கொலாபரேட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பப்ளிஷ் இருக்கக்கூடிய சேனல் ப்ரொஃபைல் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் வந்து 2 சேனல் ப்ரொஃபைல் காட்டும். ஸோ அதில் அக்ரிகோ ஷார்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.